இங்கே எனது பிடித்த பள்ளி.
I'm enduring. ஷோமனம். Here is செவர்ஞானி. நாம் என்ன பண்ண போறோம் இங்கே? இருக்கும் அளவு மிக கொடூரம். அவர்கள் எல்லா மெத்தைகளையும் வெள்ளத்தில் மூழ்கடித்து விட்டனர். நான் இங்கே வசிக்க விரும்பவில்லை.
என்னுடைய படுக்கையில எவ்வளவு பெரிய ஒரு கரப்பான் பூச்சி செவ்வழியுகிறது பாருங்கள். என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரியும். எல்லா பழையவற்றையும் எரிந்து புதிய பர்னிச்சரை ஆர்டர் செய்வேன். இப்படியாக ஒரு புது அறையை உருவாக்கப் போகிறேன். சரியாக ஒரு கூல் அறையாக்குவேன். பாருங்கள்.
எவ்வளவு பிரகாசமாக உள்ளது. நான் குருடானேன். உன்னுடைய நிற அறையை தூரமாக வையுங்கள். நான் ஒன்று உருவாக்கி விடுவேன். இது போல.
சினுக்கிய மாதிரி. அதை எப்படி முடிச்சார்கள்?
இது ஸ்டைலிஷ்.
அல்லாஹ்வின் பொருட்கள்.
பெயரால்
ஓ, இது ஒரு கோண்டை மொழியை காணிக்கட்டு அழைக்கின்றனர். நான் திறக்கிறேன். இது என் ஆர்டர் என்று நிச்சயம். உள்ளே வாருங்கள்.
எனது அனைத்து நிகழ்ச்சிகளும்.
மதிய வணக்கம். இங்கே வரு. ஆஹா, நான் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளேன். என்ன ஒரு அழகான வெளிச்ச தடுப்பு! எத்தனை பொருள்கள் அடங்கும்!
Pressure test
ஓ, இந்த பெட்டியை தாண்ட முடியல.
Versus J versus A, the Greater K. Reno Verturi for just Benoi. Spray the cell. Particular தலையணைகள்.
சூப்பர், நன்றி. பை, உங்களை வரவேற்கிறேன். மாஸ்டர்கள்.
என்ன சம்பவம்?
நான் மகிழ்ச்சியாக உள்ளேன்.
நிறுத்து. நான் செ-
நேரங்களும் நல்லது.
நான் கட்டி பிளாஸ்டிக் டேப்பை எடுத்துக்குவேன்.
என்ன?
எனக்கே ஏற்படுகிறது எல்லாம். நமக்கு நிலப்பரப்பை குறிக்க வேண்டும். அது என்ன? எனது நிலப்பகுதிக்குள் வராதே. கேழி, பெட்டியை என்கிட்ட கொண்டு வா. சீக்கிரம். நமக்கு நிறைய வேலைகள் இருக்கின்றன. இறுதியாக மூடிய எடு. இங்கே என்ன இருக்கிறது? சிறியது. கரும்பலகைகள். உனக்கு என்ன வேண்டும்? அவள் என்ன செய்கிறாள்? இது இங்கே போடுகிறேன் நண்பா. எனக்கு இது வேண்டும். டேண்ட் பெட்டிக்குள் செல். துணியை எடு. நான் இப்போது இயந்திரமாக சுத்தம் செய்யப் போகிறேன். ஒரு கோக் மொழி மற்றும் இன்னொரு ஒன்று. அவ்வளவுதான். நான் உண்மையான எஜமானன். படுக்கை தயார். முழுமையான கட்டுமான ஸ்டப்ளரை கொடுங்கள். இப்போது நான் படுக்கையின் மேல் ஒரு மீட்டல் செய்யப் போகிறேன். இரண்டு நிமிடங்கள் தேவைப்படலாம். பொருத்தமாக உள்ளது. இப்போது அலங்காரம். நான் பலகைகளின் தாள்களை எடுத்து சுவற்றில் ஓட்டுவேன். அங்கே எனக்கு கருப்பு கோடு இருக்கும். அதையும் சுவற்றில் ஓட்டப் போறேன். கை, இங்கே வா.
வாங்க போகலாம். நீங்க அங்கே என்ன செய்றீங்க? சிக்கிட்டீங்களா? கை, உங்களை அங்கே இருந்து வெளியே தொடரணும். சரி, நானே இதைத்தான் பேர்ந்திருப்பேன். இதை கொண்டு என் இருண்ட சுவரின் அடிப்பகுதியில் ஒட்டி விடுவேன். சரி, மொத்தத்தில் சுவற்றின் இறுதி துண்டு. ஆனா ஏதோ ஒன்று கண்டிப்பா குறைவு இருக்கிறது. என்ன? கை, ஹும், நீ நல்லா யோசிக்கிற. கை, நீ சரியா சொல்ற. எனக்கு ஒரு ஸ்ப்ரே can வேணும். அது அழகா இருக்கும். சுவர் சொடுத்துதாங்களாமா? எல்லாமையும் கருப்பா மாத்தலாமா? பர்மானேல் Rainbow Vertical Dress for the Sharon. Teals, Sorrel.
எவ்வளவு பயங்கரம்!
Freestyle Singer Comfortable for Chimroder. அங்கே தங்க ஊஞ்சலை தொங்க விடுவேன். ஹா, Next not again.
சரி. என்ன கொடூரமான ஒலிகள்! இசையை கேட்டுக்கொள்ள முடியாதே. நாம் பார்க்க வேண்டும். பாருங்கள், புதன்கிழமையின் நிகழ்ச்சிதான். அப்படியென்றால் என் கோலம் மற்றும் மைக் எடுத்தருகிறேன். ஆமாம், ஒரு அழகான இளஞ்சிவப்பு மைக். என் விருப்பமான பாடலை பாடுகிறேன். இப்போது எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்துகிறேன் மற்றும் லா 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 லா.
And now say Chursim. And we're nice cheese. Her your warning curdy and draws.
ஆஹா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன நடக்குது?
என் பிடித்த நடனம் ப்ளூமி வாண்ட்ஸ் நடனமாடப் போகிறேன்.
அதான் காரணமா? சரி, ஒரு நிமிஷம்.
It's your mice and set on rice.
ஏ, என்ன?
Anti roof for my yeah.
அதுதான்.
Me also no. That's part of it too.
என்ன? ஹே, இல்ல, லிவர் எட்டாதீர்கள். நான் உங்களை அனுமதிக்க மாட்டேன். கைவிட விடு இல்ல.
I'm sir omdum kina.
ஓ, ஹாம் பவிஷ்ய குளத்தில் விழுந்துட்டான். அவன் மூழ்கி விடுவான். அவனுக்கு என்ன ஆகுமோ?
It is squirrel zero.
நான் உன் பின்னால் இருக்கிறேன்.
Aha. அது என்ன? Like you Mister Was Ruris.
இப்ப அதை வெளியிடுவேன். அதுதான்.
கை காப்பாற்றப்பட்டதை பார்க்க பெருமையே.
எண்ணிக்கைகளை நினைத்து.
எவ்வளவு அருமையான ரூபிக் கியூப்! நான் அதை செய்து முடித்தேன் நண்பா. எனக்கு ஏதாவது ஒன்று சாப்பிட விருப்பம்.
நான் சுவையான உணவு ஆர்டர் செய்ய நினைக்கிறேன்.
ஏ, முழுநிலையாக நான் விரைவில் வருவேன். ஆனால் இதற்கிடையில், ஓ, நீ ஏற்கனவே கொண்டு வந்து விட்டாயா? லா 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 லா. அதனால என் ஆர்டர். ஓ, வணக்கம். என்னிடம் வரவும் தயவு செய்து. என் குளிர் சாதன மின்னணுவை இங்கே வையுங்கள்.
வணக்கம்.
வடுபடுகிறேன்.
ஹம், இங்கே என்ன நடக்கிறது? மிகவும் ஆர்வமாக இருக்கிறது. அபாரம், ஒரு அழகான இளஞ்சிவப்பு நிறம். வாவ், இதுதான் நான் ஆர்டர் செய்த எல்லாம்.
அற்புதமான மாமலேட்ஸ். இப்போதே அதை அனுபவிக்கப் போகிறேன்.
விரைவில் சுவையான இனிப்பு.
ஆ, எனக்கும் பசிக்குது. கை, எனக்கு சாப்பிட வேண்டும். என்னைக்கு வந்து கொண்டு வா. அதிகாரி, நீங்க என்ன எடுத்துக்கிட்டு இருக்கும்? பஞ்சு சொல்லுங்க. ம் நல்லாவே இருக்கு. இருக்கி ம் ஆஸ் என்ன சாப்பிடுறது இதுதான். Haplers. Algorithms user I C constarize. Hmm.
அது அது
ஒரு மிகவும் முந்திய வழி.
என்ன? பாக்ஸ் எது?
எடுப்பேன்.
ஏய், நீ எனக்கு பயமுறுத்துகிறாயே.
அது சரி, இதுவும் நகைப்புக்கு இடமல்ல. வாவ், எனக்கு இப்போது டிஸ்கோ செய்ய எல்லாமே இருக்கு. இந்த டிஸ்கோ பியல் மிகவும் அருமையாக இருக்கிறது. காலையில் வரை நடனம் ஆடுவேன். இது மிகவும் பெளதிக மின்விளக்கை அளிக்கிறது. வாவ், இதை இங்கே லாட்டுவேன். புதிரான ஆடு. இதை வைப்பேன். இதை ஒளிர வைக்கிறேன்.
என்னிடம் ஒரு சூப்பர் டிஸ்கேயா உள்ளது.
வணக்கம் நண்பர்களே, எனது வீட்டில் புதிய பொருட்கள் இருந்தன. நான் என்ன கொண்டு வந்துள்ளேன் பாருங்கள். எனது பார்ட்டிக்கு வாருங்கள், மகிழுங்கள். ஓ, கதவு! நான் ஓடுகிறேன். என் நண்பர்கள் ஏற்கனவே வந்துவிட்டார்கள். இங்கெல்லாம் எப்படி சூப்பராக இருக்கிறது பாருங்கள். செல்ஃபி போடலாம். ஓ, என்னிடம் ஒரு கிறிஸ்டல் பந்து இருக்கிறது. நீங்கள் நிறுத்தன கூட்டமாய் செய்யலாம். சூப்பர்! ஒரு புகைப்படத்தை சமூக ஊடகங்களில் போடலாம். உருப்படியான பார்ட்டி. ஆடும் வரை ஆடு.
அங்கே என்ன நடக்கிறது?
Pretty sure these round this acre rape one. If only waits it scroll. And there was I Oscars.
உனக்கு என்ன வேண்டும்?
அது ஒரு பேயா? நாம வெளியே போயிடலாம். நான் என்னுடைய அறையிலே இருக்க விரும்புகிறேன். உங்களை தொந்தரவு செய்ததற்கு மன்னிக்கவும்.
எடுத்து மிரர் இருக்கும். அதுக்கு ரொம்ப அழகான பிங்க் லிப்ஸ்டிக் இருக்குது. நானே மேக்கப் போட போறேன். ஆமா, ரொம்ப அழகா இருக்கேன் இப்போ. ஓ, நீ என்ன பண்றே? ஃபிங்கர் போர்டு எழுதுறியா? ரொம்ப கியூட்லி இருக்கே. ஓ, காயம் பட்டுதா? வீட்டுக்கு போறியா?
There's center Malik for the choice parts நேர்க்கல அனுஷ்டி அத்தியாயங்கள் பிறகு நீங்கள் அவற்றை வெளியீட்டாளருக்கு அனுப்பலாம்.
என்னை விட்டு விலகு. உனக்கு என்ன வேண்டும்?
வாங்க, நான் பார்க்கிறேன். இல்ல ஹாண்ட், என்னிடம் இன்னும் நேரம் இல்லை. என்னை வெறுமனே விடு. போய் ஒரு சுற்று போடு.
என்ன அற்புதமான பிரகாசமான நிழல்கள் அப்பொழுது வந்திருக்கிறது. ஓ கை, என்ன நடந்தது?
ஓ, இது ஓ கை, எனது முடி.
அங்கு என்ன நடக்கிறது? சரி, நான் எப்போதும் கவனச்சிதறலுக்குள்ளவாக இருக்கிறேன். மீண்டும் இந்த மோசடியா? ஹேண்ட், நாங்கள் இதை நிறுத்த வேண்டும். இங்கே வா. இப்போது உன் நடத்தை காரணமாக உன்னை ஒரு கூண்டில் போடப் போகிறோம். அப்படி செய்ய முடியாது. நீ எதிர்க்கிறாயா? வாருங்கள். அதுதான். நீ எப்பொழுது நன்றாக ஆகிறாயோ அப்போது வரை இங்கே உட்கார்ந்திருப்பாய்.
அவங்களுக்கு அதை வெளியே விட மாட்டார்கள். தயவு செய்து, இது ரொம்ப அழகா உள்ளது. இதுக்கு எனக்கு வருத்தமாக இருக்கிறது.
வெளியே வா, என்கிட்ட வா, உன்னை வெளியே விடுவேன். ஹூம், இதை இனிமே பறக்க விட வேண்டாம். ஒத்துக்கிறீங்களா?
ஆமாம். சரியானது. நான் சொல்ஷா இருக்கிறேன். ரொம்ப நன்றி. என்னை மட்டும் விட்டு வி. நீ மிகவும் சிறந்தவனாக இருக்கிறாய். நன்றி.